Hi, welcome to Harshini Dad kitchen. இன்றைக்கி திருநெல்வேலி ஸ்பெஷல் எள்ளு பொடி பண்ண போகிறேன். இன்றைக்கி ஒரு வாசகம் படித்தேன், அது உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். நாளைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுவது இன்றைய எண்ணங்களும் செயல்களும் தான். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா, எள்ளு ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கேன், உளுத்தம்பருப்பு ஒரு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன், பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன் தேவைப்படுது, ஒரு இருபது கிராம் புளி எடுத்திருக்கேன், ஒரு பதினஞ்சு பல் பூண்டு எடுத்திருக்கேன், ஒரு இருபத்தஞ்சி கிராம் மிளகா எடுத்திருக்கேன். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பாத்திரம் ஏற்றிக்கலாம். எல்லாமே ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு உளுந்து போட்டுக்கிறேன். ஸ்டவ்வில் சிம்மில் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணிங்க. இப்போ உளுத்தம்பருப்பு பார்த்தீங்கன்னாக்கா கோல்டன் ப்ரௌன் வந்துடுச்சு. நம்ம இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம மிளகா எடுத்து வச்சுருக்கோம், அதை அப்படியே போட்டுக்கலாம். இதையும் ஒரு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ மிளகா பார்த்தீங்கன்னா மிளகாவும் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இதையும் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ எள்ளு போட்டுக்கிறேன். எள்ளையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எள்ளும் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதையும் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். திரும்பி இந்த பேனை வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். அதில் இந்த பூண்டு போட்டுக்கிறேன். இப்போ பூண்டு நல்லா வதங்க வந்துட்டுருக்கு. இது கூட ரெண்டு கீத்து கறிவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ கறிவேப்பிலையும் பொரிஞ்சிடுச்சு. நான் இப்போ தனியாக எடுத்துடுறேன் இதை. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே ட்ரையாக ஃப்ரை பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு நான் மிளகாவை மட்டும் அரைச்சிக்கிறேன். மிளகாயை ஒன்றும் பாதியமாக அரைச்சிருக்கேன். இப்போ இது கூட இந்த எள்ளையும் உளுத்தம்பருப்பு எல்லாம் சேர்த்துக்கிறேன். இது கூட வறுத்து வச்ச கறிவேப்பிலை பூண்டையும் சேர்த்துக்கிறேன்.
இது கூட முக்கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். பெருங்காயம் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது கூடவே புளியும் வச்சுக்கிறேன். இதை நல்லா கிரைண்ட் பண்ணிடுறேன். திருநெல்வேலி ஸ்பெஷல் எள்ளு பொடி ரெடி. இட்லி, தோசை இது எல்லாத்துக்கும் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள்.